அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது வாழ்க்கையில நல்ல வளங்களும் நலங்களும் இருக்கக்கூடிய தரக்கூடிய அற்புதமான ஆலயம் நம்முடைய புவனேஸ்வரி கஷேத்திரம். இது எல்லோருக்குமே தெரியும். இந்த ஆலயத்துல நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டு இருக்கு. 2 வருடங்கள் பூர்த்தியாகி இப்ப பாத்தீங்க அப்படின்னா 3வது வருடத்தை அடியெடுத்து அற்புதமான யாகங்கள் போயிட்டு இருக்கு. செல்வ வளத்தை வாரி வழங்கும் தன ஆகாஷ்ண ஹோமம். ஹோமங்கள் எத்தனையோ வகைகள் இருக்கு. ரிஷிகள் வகுத்து கொடுத்தது, சித்தர்கள் வகுத்து கொடுத்த அற்புதமான பல யாகங்கள் இருக்கு. இந்த யாகத்தை இப்போ பாத்தீங்க அப்படின்னா 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஷ்டமி சதய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல நம்ம பண்ண போறோம். சாயங்காலம் 5 மணிக்கு இந்த யாகம் தொடங்க போகுது. 4 மணிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சங்கல்பம் பண்ண போறோம். இதுல ஒரு பெரிய ஒரு விசேஷம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமையும் அதே நேரம் சதய நட்சத்திரமும் ஒன்று கூடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதே மாதிரி இந்த மூலிகைகள், இதுல சேர்க்கக்கூடிய இந்த மூலிகைகளுடைய விஷயங்களை ரிஷிகளும் சித்தர்களும் வகுத்து கொடுத்திருக்காங்க. எந்த வகையில அப்படின்னா, என்ன மூலிகைகளோட என்னென்ன சேர்க்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா எல்லா ஹோமத்திலையும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, 108 மூலிகை சேர்க்கிறோம், 54 மூலிகைகளை சேர்க்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆலயத்துல பாத்தீங்கன்னா போடக்கூடிய கட்டைகள் எல்லாருடைய ஹோமத்திலயும் சவுக்கு கட்டை, இந்த கட்டை அந்த கட்டை தான் போடுவாங்க. எப்பவுமே என்னுடைய வாழ்நாள்ல நான் ஆன்மீகத்துல கால் எடுத்து வைத்த நாளிலிருந்து இன்று வரை அத்தி, பலா, ஆல, அரசு, புரசு, மா இப்படி உள்ள மரங்களை கொண்டு மட்டும்தான் யாகத்தை பண்றோம். அந்த மாதிரி இந்த செல்வ வளத்தை வாரி வழங்கும் இந்த தனாகாஷ்ண ஹோமத்தை நான் இந்த யாகத்தை 25 ஆண்டுகளாக நான் செய்யணும்னு பல முயற்சிகள் எடுத்து இதற்கு உண்டான மூலிகைகள் எனக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்லாம செவ்வாயும் சதயமும் சேர்ந்து அமையல. அதே நேரம் நமக்கு வந்து அந்த நேர காலங்கள் கூடி வரலன்னு தான் சொல்லணும். ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம், அதே நேரம் குருவினுடைய ஆசீர்வாதம், குரு அனுகிரகம், குரு பயிற்சியினுடைய தன்மையாகப்பட்டது. என்ன ஒரு எப்படி சொல்ற வார்த்தைகள் இல்லை. இப்ப நமக்கு எல்லாமே கூடி வந்திருக்கு. இந்த மங்களகரமான சுப நட்சத்திரமான சதய நட்சத்திரமும் அதே நேரம் மங்களத்தை வாரி வழங்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து நம்ம பண்ணக்கூடிய அந்த ஹோமமாக்கப்பட்டது. அதுவும் சதய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி 4, அதாவது வந்து 5 மணிக்கு அப்புறம் தான் நம்ம அதை பண்ணக்கூடிய, 5 மணிக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அப்பதான் அது பிறக்குது. அதே நேரம் இதற்கு கொடுக்கக்கூடிய சதக்குப்பை, சதமூளை, சதமூலி, நெல்லி, நாயுருவி, அத்தி, அது மட்டும் இல்லாம கையினால் அரைத்த சந்தனம், யானையினுடைய லத்தி, பசுவரட்டி, தனமங்கலத்தை தரக்கூடிய அற்புதமான சஞ்சீவினி மூலிகைகள், இதையெல்லாம் சேர்த்து இந்த யாகத்தை நம்ம குருவாகப்பட்ட புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தின் பீடாதிபதி கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அவர் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு 1.5 மாதம் பல யாகங்கள்லாம் செய்து அங்கிருந்து திரும்பி வந்திருக்காரு. நம்ம அதாவது வந்து 2 வருட பூர்த்திக்கும் அவரால் இருக்க முடியல. அதே நேரம் வந்து ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இன்னைக்கு 20ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய 20 சுவாமிகள் வந்து இருந்து அந்த யாகத்தை பண்ண போறார். ஏன்னா குரு அருளும் உண்டு, நம்ம திருவருளும் உண்டு. நம்ம ஆலயமா படைத்தார் சித்தர்கள் முறையில, ரிஷிகள் முறையில பல விஷயங்கள் பண்றோம். இந்த யாகத்தினுடைய பலன் அப்படின்னும் போது பண தட்டுப்பாட்டிற்கான கர்ம வினைகளையும், கர்ம வினை இருந்தாதான் பண தட்டுப்பாடு இருக்கும், பண தடங்கள் வர காரணமான தன தோஷங்களையும் நிவர்த்திக்க வல்லதே இந்த சதய நட்சத்திர யாகம் இது. அதே நேரம் வந்து இந்த தனமங்கல சக்திகளை தரக்கூடிய அபிரமிதமான இந்த யாகத்துல பாத்தீங்கன்னா ஆகுதியாக கொடுக்கக்கூடிய அந்த சஞ்சீவனி மூலிகை இருக்கு பாத்தீங்களா, அது நமக்கு இருக்கக்கூடிய கடன்களையும் நமக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் போக்க வல்லது. அருள் இல்லாருக்கு உலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அருளையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு யாகம். இந்த யாகம் இதுவரையிலும் உலகத்தில் வேற எங்கும் செய்ததில்லை, யாரும் செய்யல. முதல் முறையா குரு பரம்பரையிலேயே நாங்க இப்பதான் பண்ண போறோம். குரு பரம்பரையிலேயே இந்த யாகத்தை இப்பதான் பண்ண போறோம். யாகத்தின் சக்கரவர்த்தியாகப்பட்ட பிரணவானந்தரனுடைய கையினால செய்யக்கூடிய பல அற்புதமான சரஸ்வதி நாவிலிருந்து தாண்டவம் ஆடக்கூடிய பல மந்திரங்களையும் தன ஆகர்ஷணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பல துதிகளையும் சொல்லி இந்த யாகங்கள் நடக்க போது. இந்த யாகத்துல கலந்துக்கக்கூடிய பக்தர்கள் யாராக இருந்தாலும் சத்தியமாக சித்திரகுப்தரின் சித்ரா பௌர்ணமிக்கு அப்புறம் அவங்க தலையெழுத்த கண்டிப்பாக புவனேஸ்வரி மாத்தி அமைக்கிறான்னு தான் அர்த்தம். இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. காரணம் எதனாலன்னா, சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷம் பெரியாரை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. இதை தாரக மந்திரமாக கொண்டு இன்றளவும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்க எல்லோருக்குமே தெரியும், சித்ரா பௌர்ணமியும் போது உங்க இல்லத்திலாம் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கணும்னு சொல்லி நம்ம சிருஷ்டி ஒளி ஸ்தாபனத்துல சாய் பாலாஜி அவர்களும் சாய் கோபிநாத் அவர்களும் உங்க எல்லோருக்குமே பாத்தீங்க அப்படின்னா அற்புதமான மூலிகை, அற்புதமான ஒரு எழுதுகோள், அற்புதமான மந்திரத்தை உங்க எல்லோருக்கும் கொடுக்க சொல்லியிருந்தேன். கொடுத்தாங்க. நீங்கெல்லாம் பயன்படுத்தி அவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க, அவ்வளோ ஒரு வைப்ரேஷனை உணர்ந்தீங்க. இந்த யாகம்ன்றது எனக்கு இறைவன் கொடுத்த அற்புதமான வரம். ஏன்னா நம்மளுடைய ஆலயத்துல அம்பாளுக்கு 108 அடியில புவனேஸ்வரிய பிரதிஷ்டை செய்யணும்ன்றது ஆசிரமத்துல அவ்வளோ ஒரு ஆசை எனக்கு. அந்த காரணத்தை முன்னிட்டு இந்த யாகத்தினுடைய தன்மையாகப்பட்டது அதற்கு வழிவகுக்கும்னு இவ்வளவு காலங்கள் தவம் இருந்து இந்த யாகத்தை செய்யறோம். அனைவரும் கண்டிப்பா கலந்துக்கங்க. தனிநபர் சங்கல்பம் இருக்கு, குடும்ப சங்கல்பம் இருக்கு. வர முடிஞ்சவங்க நேர்ல கண்டிப்பா வாங்க. ஏன்னா என்னதான் நம்ம தள்ளி இருந்து யாகத்தை வீடியோவாக பார்த்தாலோ இல்ல சங்கல்பத்தை பண்ணிக்கிட்டாலோ பக்கத்தில் இருந்து அந்த யாகத்தினுடைய அந்த வைப்ரேஷனை கண்டிப்பாக நம்ம உடம்புல தாங்கணும். அது ரொம்ப முக்கியம். அதனுடைய தன்மை சாதாரண விஷயம் இல்லை.
தனிநபர் சங்கல்பமும் குடும்ப சங்கல்பமும் செஞ்சுக்கங்க. மந்திரங்களை கூட சேர்ந்து சொல்லுங்க. அங்க அந்த இடத்தில் பண்ணக்கூடிய அந்த யாகத்தை கண்குளிர காணுங்க. எப்படிப்பட்ட தத்திரத்தை போக்கக்கூடிய, இதுவரை யாரும் செய்யாத, இதுவரை கேள்விப்படாத செல்வத்தை வாரி வழங்கும் தன ஆகாஷ்ண ஹோமத்தை நம்ம செய்ய போறோம். வாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க. திருப்பி இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னா கண்டிப்பாக எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கே தன ஆகர்ஷண ஹோமங்கள் பல விஷயங்களை நாங்க பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட எங்களுக்கே மங்களகரமான இந்த நட்சத்திரமும் மங்களத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த கிழமையும் சேர்ந்து வர இத்தனை வருடங்கள் தேவைப்பட்டது. இந்த மூலிகைகளை காப்பு கட்டி அதை எடுத்து பல வேலைகள் பார்த்திருக்கிறோம். கண்டிப்பாக தனத்தினுடைய தடங்கள் இருந்தாலும் செல்வத்தினுடைய பிரச்சனை இருந்தாலும் வாரி வழங்கக்கூடிய இந்த யாகத்தில் கலந்து வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.